பொண்ணு பொண்ணுமே பழகிட்டீங்கன்னா ஆம்பளைங்க எங்க போவாங்க?
இப்போ நாங்கள் சொல்லி நாங்கள் வெளில வரோம், எங்களுக்கு இதான் பிடிக்குது, நாங்கள் இப்படி வாழ நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளில வரோம். இது ஏன் பார்த்தீங்கன்னா இந்த ஐடி சைடோ இன்னும் கேட்டிங்கன்னா இந்த டாக்டர் சைடு தான் நிறைய பேர் இருக்காங்க. இந்த lgbt K, அதுவும் lesbian கே சென்னையில் வந்து நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க, மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இவங்களாம் தான் நிறைய பேர் இருக்காங்க. Because அவங்களாம் வந்து சயின்டிஃபிக்கலாக அவங்களுக்கு தெரியுது நிறைய விஷயம்.
நிறைய பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கேங்காக இருப்பாங்க. சாப்பிட்டாடி உடம்பு பார்த்துக்கூடி thanks D miss யூடி அதெல்லாம் சகஜம். பார்த்துக்கிட்டா கூட ஈ ஹாய்டின்னு சொல்லி கட்டி பிடிப்பாங்க. ஸோ இது ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இருக்கிற ஒரு அளவில்லாத ஒரு பாண்டிங். அதை அப்படியே கொண்டு போனால் கரெக்டாக இருக்கும். அதை வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு காதல் முடிவு பண்ணிட்டு இல்லை நம்ம வந்து லவ் பண்ணுறோம், நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம், நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் குடும்பம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்களோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது?
அப்படி கிடையாது.
தப்புலாம் இல்லை ப்ரோ. எங்களுக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட எனக்கு செட் ஆகலை.
நாங்கள் வந்து I love you, இந்த மிஸ் you அப்படி சொல்கிற வேர்ட்ஸ்க்கெலாம் வந்து ஒரு உயிர் இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ லவ் யூன்றது வந்து நம்ம எல்லாரையும் லவ் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஒருத்தவங்க வந்து கேர்ள்குள்ளேயே கூட லவ் you miss யூன்ற வேர்ட்ஸ்லாம் வருதுன்னா அது அவங்கள மீறி அவங்களுக்குள்ள ஒரு காதல் வந்தால் மட்டும்தான் அந்த வேர்ல்டை வந்து வெளிப்படுத்த முடியும்.